வணக்கம். அதாவது ஒரு தென்னை மரத்தை வச்சு நம்ம வந்து வளர்த்துறோம். ஆழ குழி தோண்டி அதில் வந்து சின்ன மரங்களை வச்சு கன்றுகளை வச்சு அதை பெருசாக்கி அதுக்கு நிறைய உரங்கள் போட்டு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒரு மரத்தை பல தோப்பாக மாற்றி அந்த தோப்பில் வந்து எத்தனையோ பறவைகள் வந்து கூடு கட்டி இருக்கும். அந்த மட்டை நமக்கு நிறைய யூஸ் ஆகுது. மரம் மட்டும் இல்லை, தென்னை மரத்தில் வர்ற எல்லா பொருட்களுமே வந்து நமக்கு வந்து ஒரு வகையில் வந்து பலனை கொடுக்கக்கூடியது தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை வளர்த்தி நம்ம வந்து பெருசாக்கி அது நமக்கு எத்தனையோ வகையில் நமக்கு அது உதவி செய்யுது. மரம் வந்து நமக்கு வந்து தேங்காய் கொடுக்குது, எவ்வளவோ உதவிகள் வந்து நமக்கு அது செய்யுது. ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் மழையே இல்லை, மரமெல்லாம் காயிற மாதிரி இருந்துச்சு, காஞ்சி போகிற மாதிரி இருக்குது, நிறையா மரங்கள் பட்டு போச்சு. அப்போ அந்த விவசாயி வந்து என்ன நினச்சிருப்பார், அடடா மரமெல்லாம் இப்படி பட்டு போச்சே, நம்ம வாழ்க்கையும் இனிமேல் இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக தோணும். ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளாக்கி அதை திடீர்னு பாதியில் வந்து ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்தா அது எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் அந்த விவசாயி வந்து ரொம்ப வருத்தத்தோடு அப்படியே மரங்களெல்லாம் பார்த்துட்ருக்காரு. இதுக்கெல்லாம் நம்ம உயிர் கொடுக்க மாட்டோமா, மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் கண்டிப்பாக, அந்த மாதிரி தான் நினைக்கிறோம். மழை வரல, போரில் தண்ணி இல்லை, விவசாய கிணத்துலையும் தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், நீ கவலைப்படாதப்பா, மரம் வச்சவன் கண்டிப்பாக தண்ணி ஊற்றுவான், கவலைப்படாத, இதை வந்து ஒருத்தர்னாலே அழிக்க முடியாது இந்த மரங்களை, நீ வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு சொட்டு நீர் பாசனம் போடு, போட்டீன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விடுவோம், வேலையும் நமக்கு மிச்சம். அவர் எல்லாம் சொல்லியிருக்கார், எனக்கு காசு இல்லைங்க அந்த அளவுக்கு, நான் கொடுக்குறவா, உனக்கு எவ்வளோ காசு வேணாலும் நான் கொடுக்குறவான்னு. அதாவது ஆண்டவன் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் நல்லது தான் பண்ணுவான், அதுதான் உண்மை. எப்பவுமே வந்து ஒரு மரத்தை வச்சு கஷ்டப்பட்டு வளர்த்தி அதை வந்து அழிக்கிறக்கோ ஒழிக்கவோ யாருனாலையும் முடியாது, அதுதான் உண்மை. அவர் கொடுத்த காசை வச்சு ரொம்ப போராடினார், போராடித்தான் அந்த மரங்களை மீண்டும் உயிர்ப்பிச்சார். அப்போது அவர் நினச்ச ஒரே ஒரு இது, மனம் தளராமல் நம்ம வந்து போராடி இந்த அளவுக்கு வந்திருக்கோம், மரங்களெல்லாம் பழையபடி செழித்து வளர்ந்துருக்கு. ஸோ போராட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது அவர் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம். நமக்கு வீட்டில் வச்ச செடியே வாடுனா மனசு வாடுது இல்லையா?